ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு நாள் வழக்கம் போல நித்தியானுஷ்டானங்களை எல்லாம் முடிச்சுட்டு பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார் மகா பெரியவா. அந்த சமயத்தில் ஒருத்தர் பெரிய கூட நிறைய புஷ்பத்தை எடுத்துட்டு வந்து ஆச்சாரியா முன்னால் சமர்ப்பித்து நமஸ்காரம் பண்ணினார். அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணின பெரியவா குங்கும பிரசாதம் கொடுத்தார். அவர் வாங்கிட்டு புறப்பட்டதும் பரமாச்சாரியாலோட அணுக்கு தொண்டர் ஒருத்தர் பூக்கூடையை நகர்த்தி வைக்கிறதுக்காக எடுத்தார். கையை சொடுக்கி அவரை தடுத்த மகா பெரியவா அதை நகர்த்த வேண்டாம், அங்கேயே இருக்கட்டும்னு ஆணையிட்டார். வழக்கமாக பெரியவாளை தரிசனம் பண்ண வரவாளால் கனிவர்க்கம் புஷ்பம்னு தரப்படுற பொருள்களை ஆச்சாரியாளுக்கு அணுக்கத்தில் நிற்கிற தொண்டர் உடனுக்குடனே நகர்த்தி வச்சிடுவார். ஆனால் இன்னைக்கு புஷ்பத்தை ஏன் நகர்த்த வேண்டாம்னு ஆச்சாரியா சொல்கிறாருங்கிறது அந்த தொண்டர் உள்பட யாருக்குமே புரியல. பக்தர்கள் வரிசையாக வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிட்டு நகர்ந்துட்டு இருந்தா. நேரமும் நகர்ந்துட்டே இருந்தது. அந்த சமயத்தில் வேக வேகமாக அங்கே வயசான ஒரு தம்பதி வந்தா. புது பட்டு வேஷ்டியும் பட்டு புடவையும் கட்டின்னு இருந்தா. அவளை பார்த்ததுமே ஏதோ விசேஷத்தில் கலந்துட்டு வந்திருக்கா மாதிரி பார்த்தாலே தெரிஞ்சுது. பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணின சமயத்தில் அந்த தம்பதிகளோட கண்ணிலேருந்து ஜலம் பெருகி வழிஞ்சுது. அவ எதுவுமே சொல்லலை. பரமாச்சாரியாலும் ஒன்றும் கேட்கல. நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதத்துக்காக கையை நீட்டினவாளை பார்த்து அதோ அங்கே உட்காருங்கோ அப்படிங்கிற மாதிரி ஜாடை காட்டினார் மகா பெரியவா. தனக்கு முன்னாடி ஒருத்தர் வச்ச பூக்கூடைய நகர்த்த வேண்டாம்னு சொன்னார் இல்லையா, அதில் இருந்த பூக்களை ஒரு நாரில் கட்டி மாலை மாதிரி தொடுக்க ஆரம்பித்தார் ஆச்சாரியா. எல்லாருக்கும் ஆச்சரியம். பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரெண்டு மாலையை கடகடன்னு கட்டி முடித்த மகா பெரியவா கொஞ்சம் முன்னால் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு தள்ளி உக்காந்துட்டு இருந்தாளே அந்த தம்பதியை கூப்பிட சொன்னார். அதோட மடத்திலேருந்து வேத விற்பனர்களெல்லாம் வர சொன்னார். அந்த தம்பதிக்கு நடக்கிறது கனவா நிஜமானு தெரியாத சந்தோஷம். ஆனந்தத்தில் அவ கை கால்லாம் நடுங்க கண்ணுல ஜலம் வழிய மாலையை எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்திண்டா. அந்த நேரத்தில் வேத விற்பனர்கள் மந்திரத்தை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினா. எல்லாம் முடிஞ்சதும் என்ன சந்தோஷமா, புறப்படுங்கோ, ஒரு குறையும் வராது அப்படின்னு சொல்லி நிறைய குங்கும பிரசாதத்தை கொடுத்து பரமாச்சாரியா அவளை அனுப்பி வச்சார். இன்னைக்கு இவரோட எழுபதாவது பிறந்த நாள். எங்கள் பூர்வீகம் பெங்களூர். வருஷம் ரெண்டு தடவையாவது பெரியவாளை தரிசனம் பண்ண வருவோம்.
எங்கள் புள்ள மெட்ராஸில் தான் இருக்கான், தன்னோட ஆற்றுலையே அப்பாவுக்கு பீமரத சாந்தி பண்ணி வைக்கிறேன்னுட்டான். இந்த சாக்குலையாவது ஆச்சாரியால் தரிசனம் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் அமையுமேன்னுட்டு சரின்னுட்டோம். இன்னைக்கு கார்த்தால இவருக்கு பீமரத சாந்தி நடந்தது. நல்லபடியாக முடிஞ்சதும் பெரியவாளை தரிசனம் பண்ண ஆசை வந்துடுத்து. தரிசனம் பண்ண கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்ன பிள்ளைக்கு பெங்களூரில் முக்கியமான மீட்டிங், உடனே வர சொல்லி ஃபோன் கால். என்ன பண்ணுறது, நாங்கள் கொடுத்து வச்சது அவ்வளோதான்னு நினச்சிட்டு ரெண்டு கார் ஏற்பாடு பண்ணிட்டு பெங்களூர் புறப்பட்டோம். வழியில் காவேரி பாக்கத்துக்கிட்ட பைபாஸ் ரோட்டில் போயின்னு இருக்கறச்சு ஒரு கார் ரிப்பேர் ஆகிடுத்து. பக்கத்துலேருந்து மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்து பார்த்தா அதில் ஏதோ முக்கியமான பாகம் உடஞ்சிடுத்து, வாங்கிட்டு வந்து போட்டு சரி பண்ணுறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு குறையாம ஆகும்னு மெக்கானிக் சொல்லிட்டார். டக்குன்னு எனக்கு ஒரு யோஜனை தோணித்து. காஞ்சிபுரம் பக்கத்தில் தானே இருக்குது, ரெண்டு மணி நேரம் இங்கே சும்மா நின்றுட்டு இருக்காம அப்பாவும் நானும் காஞ்சிபுரத்துக்கு போய் பரமாச்சாரியா இருந்தால் தரிசனம் பண்ணிட்டு வந்துடட்டுமான்னு பிள்ளைகிட்ட கேட்டேன். அவனும் சரின்னுட்டான். அதான் ஆச்சாரியாவை பார்க்கறதுக்காக அவசர அவசரமாக வந்தோம். இங்கே அவரோட கரத்தால் தொடுக்கப்பட்ட மாலையை அவர் முன்னாடியே மாற்றிக்கிற மகாபாகியம் கிடைச்சிடுத்து. இனிமே இந்த லோகத்தில் எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எங்கே இருந்தாலும் பெரியவா ஞாபகத்தோடையே நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டா அந்த தம்பதி. தன்னை தரிசனம் பண்ண ஒரு தம்பதி வருவா, அவளுக்கு தன் கரத்தாலேயே மாலை கட்டி தந்து ஆசீர்வாதம் பண்ணணுங்கிறதையெல்லாம் எப்படி முன்கூட்டியே தீர்மானித்து புஷ்பக்கூடையை அங்கேயே வைக்க சொன்னார் பரமாச்சாரியாருங்கிறது பரமேஸ்வரனுக்கும் அவருக்கும் மட்டுமே தெரிஞ்ச ரகசியம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.